தவெக மாநாடு சிக்கல் மேல் சிக்கல். இரண்டு நாளில் இரண்டு சம்பவங்கள். தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு பல்வேறு பரபரப்பான நிகழ்வுகளுக்கிடையே நாளை தொடங்குகிறது. மாநாடு குறித்த பல்வேறு பரபரப்பான எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில் விஜய் மாநாட்டில் என்ன பேசப் போகிறார், என்ன முடிவை அறிவிக்கப் போகிறார் என்கிற எதிர்பார்ப்பு பெரிதாக உள்ளது. மாநாட்டில் நூறு அடி உயர கொடிக்கம்பத்தில் விஜய் கொடியேற்றி ஆயிரத்து அறுநூறு மீட்டர் ரேம்ப் வாக் செல்கிறார். இந்நிலையில் பிரம்மாண்ட கொடிக்கம்பத்தை நடும்போது கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் கார் ஒன்று சேதமடைந்தது. நல்வாய்ப்பாக உயிர் பலி இல்லை. ஆனால் கொடிக்கம்பம் நட முடியாத அளவுக்கு கொடிக்கம்பம் உடைந்துவிட்டது. இதை அபசகுணமாக பார்க்கின்றனர். நேற்று மாநாட்டு வேலையில் இருந்த கல்லூரி மாணவர் ஒருவர் மின்சாரம் தாக்கி பலியானார். இன்று கொடிக்கம்பம் விழுந்து விபத்து ஏற்பட்டது. இரண்டையும் துர்சம்பவமாக பார்க்கப்படுகிறது. மாநாடு ஆரம்பிக்கும் முன்னரே ஏற்பட்ட நிகழ்வுகளால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான விஜய் புஸ்ஸி ஆனந்தை கடுமையாக கண்டித்ததாக கூறப்படுகிறது. நாளை என்ன மனநிலையில் விஜய் மாநாட்டை அணுகப் போகிறார்? அரசியல் குறித்த விஜயின் பேச்சு அனல் தெறிக்க இருக்குமா அல்லது வழக்கம் போல இருக்குமா என்கிற எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது.